நம்ம மண், மொழி, மானம் காக்க தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்னா இணைஞ்சு வர்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கு.
பொன்முடி புறக்கணிப்பு, ஸ்டாலின் முன் போட்டு உடைத்த துரை சரவணன். டீ கடை பெஞ்சில் அமர்ந்து காசி அண்ணாச்சி டீயை உறிஞ்சிக் கொண்டே ஆரம்பித்தார். அடடே, நம்ம திமுக தலைவர் ஸ்டாலின் நேத்து காணொலி காட்சி வழியா பேசினார் இல்ல, மாவட்ட செயலாளர்கள், MP, MLA, தொகுதி பார்வையாளர்கள்னு 400க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருந்தாங்களாம். அதுல நம்ம விழுப்புரம் தொகுதி பொறுப்பாளர் துரை சரவணன் பேசினதுதான் இப்போ பரபரப்பா ஓடிட்டே இருக்கு. செவத்த முத்து தலையாட்டினார். ஆமாமா, நானும் கேள்விப்பட்டேன். என்னமோ பொன்முடி போட்டோவுடன் பொன்முடி புறக்கணிப்பதால் விவகாரமாம். ஆட்டோ கந்தன் இடைமறித்தார். ஆமாண்ணே, துரை சரவணன் என்னவ சொன்னாருன்னா, 4 தொகுதிக்கு மாவட்ட செயலாளராயிருந்த கௌதம் சிகாமணி எல்லாரையும் அரவணைச்சு நல்லா வழி நடத்தினாரு. இப்போ மாவட்ட செயலாளர் லட்சுமணன் நல்லா தான் வேலை பார்க்கிறாரு. ஆனாலும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி படத்தை போடாததுனால அவரை புறக்கணிப்பதால் விழுப்புரம் தொகுதி கொஞ்சம் வீக்கா இருக்கு. இத பத்தி நானும் மண்டல பொறுப்பாளர் அமைச்சருமான அண்ணன் MRK Panneerselvam அண்ணனும் சொல்லியிருக்காரு. ஆனா மாவட்ட செயலாளர் கேட்கவே இல்லை அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. காசி அண்ணாச்சி டீயை உறிஞ்சிக் கொண்டே தொடர்ந்தார். ஆமாப்பா, படத்தை போடாததுக்கு பின்னணியில திருவண்ணாமலைக்காரர் இருக்கிறார். அவருதான் போட்டோவை போடக்கூடாதுன்னு சொன்னாராம். நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்களாம். லட்சுமணன் அவர் வண்டியில ஏறி சவாரி செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் திருவண்ணாமலைக்காரர் கட்டுப்பாட்டுடன் திமுக இருக்குமோ என்னவோ. செவத்தமுத்து தலையில் அடித்துக் கொண்டார். அடப்பாவமே, முதலமைச்சர் முன்னாடியே இப்படி போட்டு உடைச்சிருக்காரா? தொகுதி ஆலோசனை கூட்டத்துல கூட நிர்வாகிகள் பொன்முடி படத்தை போட சொல்றாங்களாம். ஆனா அப்படி இருந்தும் போடலையாம். இதனால விழுப்புரம் தொகுதியில ஒரு அதிருப்தி அலை வீசுதாம். திமுக மறுபடியும் வெற்றி பெறுவது கடினமான சூழல் உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. ஆட்டோ கந்தன் பெருமூச்சு விட்டார். ஆமாண்ணே, இதுதான் கோஷ்டி பிரச்சனை. உள்ளுக்குள்ளேயே இப்படி நீர் பூத்த நெருப்பா புகஞ்சிட்டு இருந்தா கட்சிக்குத்தான் பாக்கெட்ட பேரு. ஸ்டாலின் இதை எப்படி சரி பண்ண போறாருன்றதான் பார்க்கணும். இந்த பிரச்சனையை முதலமைச்சர் சீக்கிரம் தீர்க்கலைன்னா விழுப்புரம் தொகுதி திமுகவுக்கு கொஞ்சம் கடினமான சூழல் தான் உள்ளது.
ஆமா, வரப்போற தேர்தல்ல.
ஏய், அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?